வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நான் சொன்ன மாதிரி விஷ்ணு என்னோட இருக்கிறான். ஏதோ ஒரு கேள்வி கேட்கணுங்கிறான். நான் எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன்.
எல்லாருக்கும் காலை வணக்கம். ஸோ இன்னைக்கு நான் ஆனந்த் சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறது, இந்த கையில தான் பணம் நிற்கும், உங்க கை ஓட்டக்கை, இதுல பணமே நிக்காது அப்படின்லாம் சொல்றாங்களே, யார்கிட்ட பணம் தங்கும், அந்த லட்சணம் என்ன, அதை எப்படி வளர்த்துக்கிறது? சார், யார்கிட்ட பணம் தங்கும் சார்?
பணம் ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு கிளாஸாக பிரிச்சுருவோம். ஒன்று பர்சனலாக ஈச் பர்சன் எப்படி போகிறாங்கிறது தனியாக பார்ப்போம்.
ம்.
That is individual characteristics. சொசைட்டியாக போவோம். நீங்கள் சொசைட்டியாக பார்க்குறச்ச பரம்பரை பணக்காரன்னு ஒருத்தன் இருப்பான். அவன் தலைமுறை தலைமுறையாக பணக்காரனாக இருக்கான். அதில் ஒரு கர்ஸ் ஆஃப் தேர்ட் ஜெனரேஷன் இருக்குது.
ம்.
மூணாவது ஜெனரேஷனோட கர்ஸு.
ம்.
அந்த மூணாவது ஜெனரேஷன் கர்ஸை ஓவர் கம் பண்ணிட்டாங்கன்னா அவங்க தான் ஃபார் எவர் பணக்காரனாக இருப்பான்.
அது என்ன சார் கர்ஸ்?
தாத்தா சம்பாதிப்போம் ஸ்டார்ட் பண்ணுவான், பையன் பில்ட் பண்ணுவான், பேரன் கோல் விட்டுருவான்.
ம். ம்.
ஒரு சைக்கிள்.
ஓகே.
ஸோ ஒரு ஃபேமிலி டு பி சக்ஸஸ்ஃபுல் அந்த மூணாவது ஜெனரேஷன் கர்ஸை தாண்டணும். மூணாவது இல்லாட்டா ரெண்டாவது ஜெனரேஷன் கர்ஸ்லேயே தாண்டணும்.
ம்.
That is, இதை எப்படி பார்க்குறேன்னா, how you hand over to the next generation.
ம்.
நீங்கள் பணம் சம்பாதிக்கிறீங்க, பணம் சேர்க்குறீங்க, பணத்தை நீங்கள் எப்படி அடுத்த தலைமுறைக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணுறீங்கன்னு.
ம்.
இங்கிலாண்டு அது மாதிரி இருக்கிற இடத்துலலாம் ஐநூறு அறநூறு வருஷம்னா ஃபேமிலி அன்ப்ரோக்கனாக இருக்கும். பணம், பவர் எல்லாம். அவன்லாம் பணக்காரனே யாருக்குமே தெரியாது.
ம்.
நிறைய ஃபேமிலிஸ் இருக்காங்க இங்கிலாண்டில். ரொம்ப ஃபேமஸாக நீங்கள் பேசுறது வந்து ராட்சைல்ட்ஸ்.
ம்.
அவங்க வந்து ஐநூறு வருஷமாக இருக்காங்க. ஸோ இந்த ஐநூறு அறநூறு வருஷம், நூற்றி ஐம்பது வருஷம், இரநூறு வருஷம் இதெல்லாம் அன்ப்ரோக்கன் டைனாஸ்டி. ஜப்பானில் பார்த்தீங்கன்னா ஆயிரம் கம்பெனி இருக்குது, which are more than thousand years old years old companies இருக்குது.
Thousand years old.
So these companies never lose out. நான் ஒரு நீடில் ஷாப்புக்கு போனேன். அது ஐநூறு வருஷத்துக்கு மேலே இருக்குது. அவங்களுக்கு வந்து ஸ்பெஷல் எக்ஸப்ஷன்ஸ்லாம் இருக்கும். அவங்களுக்கு வெல்த் டேக்ஸ்லாம் அப்ளை ஆகாது, ஹிஸ்டாரிக் ப்ராப்பர்ட்டின்னு. So how you hand over to the next generation.
Sir, seriously five hundred years?
நான் போய் நான் போயிருக்கேன். I have seen.
Five hundred years.
Yes, நான் போய் அங்கே ஷாப் பண்ணியிருக்கேன்.
Very nice. Okay.
So how you hand over to the next ஜெனரேஷன்ங்கிறது ரொம்ப குரூஷியல்.
ம்.
அந்த generation after generation after generation how they last, அதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ரொம்ப நாளைக்கு முன்னாடி ரத்தன் டாட்டாவை பற்றி பிஸ்னஸ் லைனில் ஒரு ஆர்டிக்கிள் வந்துருந்தது.
ம்.
It's not Ratan Tata the business மேனை பற்றி ஒரு ஆர்டிக்கிள் வந்தது. அப்போல்லாம் மெட்ராஸில் வந்து இந்த பேட்டர்ஸ் ரோட்லேருந்து ஒரு இப்போ இப்போ ரோடெல்லாம் பேர்லாம் மாற்றிட்டீங்க, ஜென்ரல் பேட்டர்ஸ் ரோடுன்னு ஒன்று இருந்தது. அங்கே தான் ஆட்டோமொபைல்ஸ் பார்ட் பார்ட்ஸ் இருக்கும்.
ஓகே. ம்.
எங்களோட கட்சி ஆஃபீஸும் அங்கே தான் இருக்கும், சத்தியமூர்த்தி பவன்.
ஜிபி ரோட் இன்னும் இருக்கு சார். அதே தான்.
அதுக்கு நான் அது பிகினிங்கில் ராயப்பேட்டாலேருந்து இப்படி திரும்பினா ஜிபி ரோடு, நேராக போனீங்கன்னா அது மவுண்ட் ரோட்டில் ஒரு சின்ன லேன் கனெக்ட் ஆகும்.
ம். ம். ஆமா சார். எஸ்.
அதில் ஓல்டு ஒரு கொலோனியல் பில்டிங்கில் தான் ஃபேப் இந்தியாவோட ஃபஸ்ட்டு மெட்ராஸ் ஸ்டோர் இருந்தது.
I think இப்போ மெர்சிடிஸ் பென்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன்.
அது கொஞ்சம் முன்னாடி, அதுக்கு ரெண்டு மவுண்ட் ரோட்டில் என்ட்ரன்ஸ் இருக்காது, நடுவில் இருக்கும்.
ஓ! ஓகே. ஓ! ஃபைன். ஓகே.
அங்கே மட்டும்தான் ஃபேப் இந்தியா ஆஃபீஸ் இருந்தது. ஒரு ஜேர்னலிஸ்ட்டும் அவங்க அம்மாவும் அங்கே ஷாப்பிங் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அங்கே ரத்தன் டாட்டா வந்துடுவான். ஸோ அந்த அங்கே வந்துட்டு அவன் பேஷண்ட்டாக வெயிட் பண்ணிகிட்டு இருப்பான். இவனும் இவங்க அம்மாவும் இந்த லேடி, வேறு யாருமே இருக்க மாட்டாங்க ஷோரூமில், இவங்க தான் இருப்பாங்க. ஒரு ஒரு ஆள் தான் இருப்பான். இவங்கள முடிகிற வரைக்கும் பேஷண்ட்டாக வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் ஷாப் பண்ணுவான்.
வெயிட் பண்றேன். ம்.
It's his own personal space. It's is not அவரோட ஒரிஜினல் ஊர் அது கிடையாது.
ம்.
அங்கே வந்து ஷாப் பண்ணார் அவர். So she was saying I so tempted அவர்கிட்ட போய் ஷேக் ஹேண்ட்ஸ் பண்ணி நின்று அவரோட ஒரு ஃபோட்டோ எடுத்து, his mother mother was very excited, போய் ஃபோட்டோ எடுத்துக்கணும்னு. பாவம் நீங்கள் கேட்டிருந்தா ஒரு ஃபோட்டோ எடுக்க விட்டுருப்பார்.
ம்.
அப்போ தான் அந்த கேமராலாம் வந்துருந்தது. பட் அதுக்கப்புறம் let him have his பீஸ்ன்னு இவங்க போயிடுவாங்க.
ம்.
அதே மாதிரி எங்கள்கிட்ட ஒரு நான் நிறைய பிஸ்னஸ் பண்ணியிருந்தபோது டாடா டெக்னாலஜிஸ்னு எங்கள் ஆஃபீஸ் மாடியிலே ஒரு பில்டிங் இருந்தது.
ஓகே.
கீழே எங்களுக்கு ஒரு ஷோரூம் இருந்தது, கம்ப்யூட்டர் ஷோரூம்.
ம்.
அதுக்குள்ளே ஒரு நாளைக்கு இப்படியே நடந்து வந்தார் அவர். வந்துட்டு எனக்கு இருந்த சேல்ஸ்மேன்ட்ட அரை மணி நேரம் பேசிட்டு போனார்.
ரத்தன் டாடா. நீங்க பார்த்தீங்களா சார்?
நான் இல்லை அன்றைக்கி, நான் வேற எங்கேயோ பார்த்துருக்கேன். பட் அன்றைக்கி நான் இல்லை.
ஓகே.
அவர் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு போனது எங்கள்கிட்ட நாங்கள் ஃப்ரேம் பண்ணி ரொம்ப நாளைக்கு வச்சுருந்தோம். இன்றைக்கி என்கிட்ட இருக்கீங்க. ராமநாதனுங்கிற ஒரு சேல்ஸ்மேன் தான் பார்த்தோம். ஸோ ரொம்ப காமாக சிரித்து அவன்கிட்ட பேசிட்டு போயிட்டான். இவன் தான் தான் பரம்பரை பணக்காரன்.
ம்.
இது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இந்த காட்ரேஜ் ஃபேமிலியில் ஒருத்தர் இருக்கார். இப்போ தான் ஒரு சொத்து எழுதி வச்சார். ரெண்டு குரூப்புக்கும் பாதி பாதி பிரித்து கொடுத்தாரு. ஆல் his life அவர் வந்து ராப்டர்ஸை தான் ஸ்டடி பண்ணியிருந்தார். ராப்டர்ஸ் வந்து ஃபியூவல் ஆஃப் ப்ரே, அதாவது சின்ன சின்ன அனிமல்ஸை ஹண்ட் பண்ணுற ஒரு பேர்டு.
ம்.
அது வந்து அப்படியே இருக்கும். அது மாதிரி தான் அப்துல் கலாம். நான் ரெண்டு மூணு வாட்டி பார்த்துருக்கேன். அப்துல் கலாம்கிட்ட காசு நிறையா இருந்ததா இல்லையா, எவ்வளோ சேர்த்தாருன்னா யாருக்கும் தெரியாது. அவர் பென்ஷன் அது இது நிறைய வந்திருக்கும். But he was very simple. பணம், புகழ் இதெல்லாம் இவங்களை அஃபெக்டே பண்ணாது.
அவன் சாதாரண வருவான், தோள் மேலே கை போடுவான், பேசுவான். லோவஸ்ட்டு லெவல் ஆள்கிட்ட ஒன்று பேசுவான், ஹையஸ்ட் லெவல் he can. நீங்கள் இந்த ஒரு வீடியோஸ்லாம் இருக்குது, பராக் ஒபாமாட்டையும் அவர் பேசுவார் ரத்தன் டாட்டா. லோவஸ்ட் லெவல் என் சேல்ஸ்மேன்ட்டையும் பேசுவார், ஒரே மாதிரி தான் பேசுவார். அதே தான் அப்துல், நீங்கள் அப்துல் கலாமை வந்து you can see it more இங்கே எல்லா இடத்தையும் வீடியோவில் பார்க்கலாம். சாதாரண ஒரு எல்கேஜி ஸ்டூடெண்ட்டையும் பேசுவார்.
ம்.
ஒரு பையன் மலையாளத்தில் கேட்பான், அவர்கிட்டையும் பேசுவார்.
ம்.
ஹெட் ஆஃப் ஸ்டேட்டையும் பேசுவார். அவர் பிரசிடென்ட் ஆகி முதல் வாட்டி திருவனந்தபுரம் பொறிச்ச அவனுக்கு ஷூ தச்ச காப்லரிட போய் தேடிட்டு போய் பார்த்தாரு.
ஓகே.
அது மாதிரி எந்த மெஸ்ஸில் அவர் டெய்லி டீ குடிப்பார் அவங்க போனார். ஸோ இதுதான் வந்து சிம்பிளிசிட்டிங்கிறது.
ம்.
அவன் டிவியில் வந்து பேர் வந்து கத்தி இதுன்னு. அதே இந்த புது பணக்காரன் இருக்காங்கல்ல, முன்னாடி அஞ்சு பேர் பின்னாடி பத்து பேர், நகரு நகரு நகரும்பாங்க. நான் சொல்கிறது புரியுதா?
Yes sir.
இதுதான் இவன்கிட்ட தான் பணம் நிற்கும். யார்கிட்ட? ஏன்னா இவனுக்கு பணத்து மேலே அவனுக்கு நாட்டமே கிடையாது. He doesn't care. ஏன்னா இவங்களுக்கு நான் இப்போ சொன்ன ரெண்டு கேட்டகரி காட்ரேஜ், இவன் என்னால் நிறைய பேர் சொல்ல முடியும். இந்த வி கார்டுன்னு ஒரு பிராண்ட் இருக்குது, அதோட ஓனர், இது மாதிரிலாம் ஆள்லாம் இருக்காங்க.
ஆமா சார். ம்.
அது மாதிரி கோயம்புத்தூரில் ஒரு கம்பெனி இருந்தது, சாந்தி கியர்ஸ் அப்படின்னு.
ஆமா சார். ஆமா.
அந்த அவரை பற்றி நிறைய பேசியிருக்கேன் நான்.
இருக்கு. இன்னும் இருக்கு. ஆமா.
சாந்தி சர்வீஸ் ஸ்டேஷன் ஒன்று வச்சுருக்காரு.
எஸ். இன்னைக்கும் அங்க சாப்பாடு சூப்பரா இருக்கும்பாங்க.
சோஷியல் சாப், ஆமாம். ஸோ என்ன காஸ்ட்டோ அதுக்கு தான் போடுவார்.
ஆமா. பத்து ரூபாய்க்கு ஏதோ மீல்ஸா? இல்ல ஃப்ரீயா ஏதோ ஒண்ணு சொன்னாங்க.
ம் ஆமாம், அது மாதிரி மெடிசனை கம்மியாக கொடுப்பாரு. இது மாதிரி பல விஷயங்கள் பண்ணுறது இது மாதிரி ஆட்கள் தான் இருப்பாங்க. அவனை ரோட்டில் பார்த்தா அவன் பணக்காரன்னே உனக்கு தெரியாது. இந்த மாதிரி ரத்தன் டாட்டா பற்றி நிறைய கதை இருக்குது, காட்ரேஜை பற்றி நிறைய கதை இருக்குது. யாருமே இதெல்லாம் வந்து இவங்கெல்லாம் they don't care.
ம்.
அவங்களுக்கு வந்து சாதா அப்படியே க்ரௌடில் மெல்ட் ஆகி தனியாக போயிடுவாங்க. இவனுக்கெல்லாம் வந்து என்ன ஆகும்னா, இப்போ நியோல் டாட்டாவோட பையனை நீங்கள் வந்து நான் பத்து ஃபோட்டோ காமிச்சேன்னா உங்களால் ஐடென்டிஃபை பண்ண முடியாது. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் நான் ஃபஸ்ட்டு இது மாதிரி நியோல் டாட்டா ஒருத்தன் இருக்காங்கனாலே அதே தெரியாது.
நியோல் டாட்டாவை இப்ப ஐடென்டிஃபை பண்றதே கஷ்டம் சார்.
நியோல் டாட்டாக்கு பசங்க இருக்காங்கன்னே நிறைய பேருக்கு தெரியாது. நியோல் டாட்டாக்கு பசங்கள்லாம் டாட்டா கம்பெனியில் தான் வேலை செய்கிறாங்கன்னு தெரியாது. நியோல் டாட்டாவோட பையன் வந்து கிர்லோஸ்கர் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டான்.
ம்.
அது முகேஷ் அம்பானியோட முதல் பையன் கல்யாணம் போது நடந்தது. நீங்கள் அந்த ரெண்டு பச கல்யாணத்தை கான்ட்ராஸ்டாக பார்க்கலாம்.
ஆமா.
பத்து பேர் தான் நியோல் டாட்டா ஃப்ளாட்டில் இருந்து கல்யாணத்தை முடிச்சுட்டு போயிட்டாங்க.
ம்.
இதுதான் பரம்பரை பணம்.
எவ்வளவு தேவையோ அவ்வளவுதான்.
அதனால சீப்பாக ஷர்ட்டு போட மாட்டார். அவர்கிட்ட இவரோட கார் கலெக்ஷன்னா எக்ஸ்ட்ராடினரி கார் கலெக்ஷன்.
ம்.
இது Maserati, Ferrari, you name the car, he had the car. You name the plane, he had the plane. ஆனால் அவங்க வீட்டில் ஒரு பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் புத்தா கூட இருக்கும்.
அந்த ஈர்ப்பு இல்லாதது தான் பணத்தை ஈர்க்குதுன்னு சொல்றீங்களா சார்?
அது வந்து ஒரு இடத்துல உங்களுக்கு என்ன புரியணும்னா, and this is I learnt in my life, சக்ஸஸை நீங்கள் தேடி ஓடுற வரைக்கும் சக்ஸஸ் உங்களை வரவே வராது.
ம்.
நீ சக்ஸஸ் வேணாம், எனக்கு பணம் வேணாம் அப்படின்னு சீப்போ அப்படின்னு என்னைக்கு போறியோ அதுதான் உன்னை தேடிட்டு வரும். நீ என்னைக்கு வரைக்கும் அதை தேடுறியோ, நீ பிடிக்கணும்னு நினச்சா அதை பிடிக்கவே முடியாது. நீ என்னைக்கு அதை ரினௌன்ஸ் பண்ணி எனக்கு வேணான்னு சொல்கிறியோ அது உன்னை தேடி வரும்.
Wonderful sir.
நீ அதை நோட் பண்ணிப்பார். அது நீ ஒரு தலைமுறை ரெண்டு தலைமுறை எல்லாம் சொல்லாது. நான் சொல்கிறது விவேகானந்தாவோட போட்டில் போனவனோட கிரேட் கிராண்ட்சன் அவர், ஜேஎன் டாட்டாவோட பையனோட அடாப்டட் கிராண்ட்சன்
யாரு சார்?
இவர் ரத்தன் டாட்டா.
ம்.
ஜேஎன் டாட்டாவுக்கு ஒரு பையன் ரத்தன் டாட்டா, ரைட்டா?
ம். ம். ஜெயன் டாட்டாக்கா?
ரத்தன் டாட்டாவோட
நோ, ஜெயன் டாட்டாவோட பையன் ம்.
பையன் ரத்தன் டாட்டா. ரத்தன் டாட்டாவோட டா டாட்டர் இன்லா அவங்க சொந்தத்தில் தான் அடாப்ஷன். அதாவது நீங்கள் வெளியில் எங்கேயோலாம் கிடையாது, சொந்தத்தில் தான் ஒரு பையனை அடாப்ட் பண்ணி ரத்தன் டாட்டாவோட அம்மா வந்து இவங்களோட சொந்த, அவங்களும் ஒரு கசின், ரெண்டு கசின்ஸ் மேரி பண்ணி அப்புறம் டைவர்ஸ் ஆகிடுது.
ம். அதான். ஆ.
அவங்களுக்கு பிறந்தவன் தான் இந்த ரத்தன் டாட்டா, ஜிம்மி டாட்டா. அந்த அடாப்டட் பையனுக்கு பிறந்தவன் தான் இந்த நியோல் டாட்டா. ஸோ இவங்க மூணாவது நாலாவது ஜெனரேஷன். அந்த ரத்தன் டாட்டாவோட பெரியப்பா பையனும் சித்தப்பா பையன்தான் இன்னொரு டாட்டா ஜேஎன் டாட்டா. அவனோட பையன்தான் ஜேஆர்டி டாட்டா.
ம்.
இவங்கெல்லாம் ஒன்றுக்குள்ளே ஒன்று தான். பட் எல்லாருமே அப்படி தான் இருப்பாங்க. அவங்க வந்து ஷோ காட்ட மாட்டான், பணம் காட்ட மாட்டான். காட்ரேஜ் ஃபேமிலியும் அப்படியே தான். நான் பேர் சொன்னால் கூட உங்களுக்கு தெரியாதனால தான் நான் பேர் சொல்ல. உங்களுக்கு பேர் சொன்னால் கூட பேர் தெரியாது.
ம்.
ஆனால் நான் சொல்லலை. That is என்னால் காட்ரேஜில் ஒரு இருபது பேர், விகார்டோட ஓனர் பேர், இதெல்லாம் சொல்ல முடியும்.
அண்டர்ஸ்டுட்.
பட் அதெல்லாம் சொன்னேன்னா உங்களுக்கு will அவன் யாருன்னே தெரியாது, இவன் ஏதோ சொல்கிறான்பாங்க. ஸோ இவன் தான் வந்து he is not carried away by money.
ம்.
அவங்க வந்து ஒரு சென்ஸ் ஆஃப் டியூட்டியாக தான் கம்பெனியை நடத்துவாங்க.
Okay sir.
அதுதான் அந்த ஜப்பான் கம்பெனி ஆயிரம் வருஷம் சர்வே வருது. The sense of duty to keep it running and hand it over to the next generation. அதனால சொசைட்டிக்கு நல்லது. ஸோ நான் இதை சொன்னேன். அண்ட் இதை லார்ட் கீன்ஸ் ஒரு இடத்துல சொல்லுவார், இவங்கெல்லாம் வந்து பணத்துக்கு ஒரு ட்ரஸ்டி மாதிரி, சொசைட்டியோட பணத்துக்கு ஒரு பிஸ்னஸ்மேன், ஒரு கேபிட்டலிஸ்ட், ஒரு ட்ரஸ்டி.
ம்.
சொசைட்டி அவனை நம்பி அந்த பணம் கொடுத்துருக்கு.
ம்.
He cannot consume everything.
Wonderful sir.
So he has to give back majority back to society. அதை தான் வாரன் பஃபட்டும் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கான்.
வண்டர்ஃபுல்.
அப்படி கொடுத்தது தான் இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸ். அப்படி கொடுத்தது தான் Tata Institute of Fundamental Research. அப்படி கொடுத்தது தான் Tata Institute of Social Sciences, Tata Memorial Hospital. இது மாதிரி காட்ரேஜ்லேயும் நிறைய இருக்குது.
Okay sir. Fine.
உனக்கு உனக்கு நான் சொல்கிறது புரியுதா?
புரியுது, புரியுது சார்.
பட் இதெல்லாம் நாங்கள் கொடுத்துட்டோன்னு இவன் வெளில போனான்னா அது கொலாப்ஸ் ஆகிடும்னு உனக்கு தெரியும்.
ம்.
ரெண்டே நாளில் சூரிய அடித்து ஒன்றுமே இருக்காது. அது that is அந்த முதலாளி இல்லைன்னா அது ஒன்று.
ம்.
இப்போ நான் இங்கேயே நிறைய பச்சையப்பா ஒரு ட்ரஸ்ட்டு, பச்சையப்பா ஃபேமிலி இல்லாமல் கவர்மெண்ட்டு கோர்ட்டுன்னு உள்ளே வந்து அந்த காலேஜே இன்றைக்கி நாசம் பண்ணிடுச்சு.
ம்.
பட் பச்சையப்பாவோட பேரன் இருந்திருந்தான்னு வச்சுக்கோங்க, இன்றைக்கி பச்சையப்பா இன்ஸ்டிடியூஷன்ஸ் நடக்கிறதே வேறு மாதிரி நடக்கும்.
ம். ம். ஆமா சார்.
உனக்கு புரியுதா? பச்சையப்பாஸ் காலேஜும் has equal amount of money like Indian Institute of Science. Indian Institute of Science அப்புறம் கவர்மெண்ட் கொடுத்ததுலாம் தனி. இண்டிபெண்டன்ஸ் போது இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸுக்கும் பச்சையப்பாஸுக்கும் ஒரே அளவு பணம். இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸ் எங்கே இருக்குது? பச்சையப்பாஸ் காலேஜ் எங்கே இருக்குது?
ம். ஆமா sir. Yes.
So even today Tatas have two seats on the institute board.
ம்.
புரிஞ்சது? நான் புரியறதா நான் சொல்கிறதா இல்லையா?
புரியுது sir. Yes, yes.
So you cannot say நான் சேரிட்டி கொடுத்தேன் நான் கிளம்பிட்டேன்னு போயிட்டான்னா அது எவனாவது மூணாவது மனுஷன் வந்து அதை கொள்ளை அடிச்சுட்டு போயிடுவான், ஒன்றுமே இருக்காது.
Okay sir. Fine. Understood.
அதுதான் பச்சையப்பாஸ் ஆகிட்டு இருக்கு.
Okay sir. So
Pachaiyappa's ட்ரஸ்ட்டுக்கு ஆகிறதுக்கு ட்ரஸ்டி ஆகிறதுக்கு பயங்கர லாபி நடக்கும்.
ம். ஆமா.
எவ்வளோ பச்சையப்பாஸ் ஸ்கூல் இருக்குது, எவ்வளோ பச்சையப்பாஸ் காலேஜ் இருக்குது, ஏதாவது ஒன்று வேர்ல்ட் கிளாஸாக இருக்கா இன்றைக்கி?
இல்ல.
ஆ
ஓகே சார். யார் கையில பணம் தங்கும், யார் கையில பணம் தங்காது அப்படின்றதுக்கு வந்து ஒரு கிளியரான ஒரு எக்ஸ்பிளனேஷன் குடுத்தீங்க. நன்றி சார்.
நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.